ஆகாயத்தை நோக்கி பறந்தே போயிடும், எங்கேயானும் போகும். அப்ப கயறு பூமியோட இழுத்து கட்டி இருக்கிற வரைக்கும் தான் அது அவ்விடத்தில் நிற்கும். கயத்தை கத்திரிச்சு விட்டுட்டா போயிடும். அதே போல் இவ்வாத்மாவை இந்த பூமண்டலத்தே இந்த சம்சாரத்திலே இழுத்து பிடிச்சு கட்டி வச்சிருக்கணும்னால் கர்மம்ங்கிற கயர் இருந்தால்தான் முடியும். பாபம் புண்ணியம்ங்கிற கர்மாங்கிற கயர் இல்லைன்னு வச்சுங்கோ, அந்த கயத்தை கத்திரிச்சு விட்டுட்டோம், இந்த ஆத்மா இங்க இருக்கவே இருக்காது. அது மேல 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 உயர பறந்து பரமபதத்தை மோட்சத்தை சென்று கிட்டும். அப்ப கயர் இருக்கிற வரைக்கும், கர்மாங்கிற கயர் இருக்கிற வரைக்கும் இந்த லோகத்தோட நாம் தலைப்பட்டு இருக்கிறோம். கர்மாங்கிற கயரை கத்திரிச்சு விட்டுட்டோம்னா ஆத்மா புறப்பட்டு தன்னிடத்தை அடையிறது. இப்ப நான் இந்த பிறவி எடுத்து என்னுடைய பாபம் புண்ணியம் ரெண்டையும் தான் தொலைச்சுட்டேனே, அப்ப கயரை கத்திரிச்சா சொல்லி இந்த பிறவி கடைசியில நான் பறந்து போயிடுவேனான்னு ஒருத்தர் கேட்டார். நிச்சயம் போக வேண்டியதான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா இந்த பிறவி எடுத்து பழைய பிறவியினுடைய பாப புண்ணியங்களை தொலைக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தியிருந்தோம்னால் இப்ப வெச்ச வாதம் சரி. ஆனா அப்படி நாம பண்றதில்லை. அந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் அனுபவித்து கழிச்சுக்கிறதுக்குள்ளே புதுசா நாளை சம்பாதிச்சுடுறோம் இல்லையோ, கணக்கு ஏறிடுறது. கடன் வாங்கினா அந்த கடன் அடைக்கிறதுக்கு கடன், அந்த கடன் அடைக்கிறதுக்கு கடன், என்ன மேல மேல கடன் வாங்கிட்டு போயிருந்தா என்னை கடன் அடையும்? பழைய பிறவி பாவ புண்ணியங்களை மட்டும் கழிக்க போறேன், கழிச்ச உடனே மோட்சம் இப்படிங்கிற உறுதியோட ஒருத்தர் இருந்திருந்தாருன்னா அவர் கஷ்டமே பட வேண்டாம். ஆனா இப்ப வந்திருக்கிற சமயத்துக்கு இன்னும் சில தப்புகளை பண்றோம், அல்லது சிலதை சரியா பண்றோம், அப்ப மேலும் பாப புண்ணியங்களை சம்பாதிச்சுக்கிறோம். இன்னும் கேட்டா தலைகீழ பார்க்கணும். இப்போ 10 பாப புண்ணியத்தோட பிறவி ஆரம்பிச்சு 8 கழிச்சுட்டேன், ஒரு 2 சேர்த்துட்டேன் அப்படின்னா கூட இந்த கணக்கு கொஞ்சம் ஒழுங்கா வரும். கடைசி பட்சம் 2-3 பிறவியிலையாவது தொலைச்சுடலாம் அப்படின்னு வரும். சின்ன வயசுலேருந்து நமக்கு கணத்தை தவளை ஏறுற கணக்கு ஒன்று கேட்டுட்டே இருப்பா எல்லாரும். ஒரு கிணறு 32 அடி இருந்தது, ஒரு தவளை ஒரு நாளைக்கு 3 அடி ஏறும், 2 அடி விழும் அப்படின்னா எத்தனை நாள்ல அந்த கணத்தை தாண்டும்? இது ரொம்ப நாளா ஒரு கேள்வி. நாம் அதை சரியா 3ல 2 கழிச்சுட்டு ஒரு அடி ஒரு நாளைக்குன்னு வச்சுன்னு 32 வகுத்து 32 நாள்னு சொல்ல இல்லைன்னு தலையில குட்டுப்பட்டு கடைசி நாள் தான் 3 அடியும் தாண்டிடுமே, அப்புறம் எப்படி கீழே வரும்னு இவா கேட்க இதே சிரிப்பை ரொம்ப நாளா நாமும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப நாங்க பாக்குற கதை அந்த மாதிரி கதையே இல்லை. இந்த தவளை 2 அடி ஏறிட்டு 3 அடி நித்தியம் விழருது. தவளை 3 அடி ஏறிட்டு 2 அடி விழல, 2 அடி ஏறுறது, ஆனா 3 அடி விழருது. இந்த தவளை என்னைக்கானு கணத்தை தாண்டுமோ? பள்ளம் பறிச்சுட்டு கீழே தான் போகணும், மேல கணத்தை தாண்டறதுக்கு வழியே கிடையாது. அதனால 8 பாபம் 10 பாபத்தோட ஆரம்பிச்சா 2 தொலைச்சுட்டு இன்னும் 10 சேர்க்கிறோம். அதனால இது பிறவி இப்ப முடியறதுங்கிறதுக்கு பேசியே லாபம் இல்லை. ஆக பாப புண்ணியங்களோட வருகிறோம், அதனடியாக சரீரத்தை எடுத்து கொள்ளுகிறோம், அதை தொலைப்பதைக் காட்டிலும் சேமித்தலை அதிகமாக செய்கிறோம். இந்த சம்சாரம்ங்கிற பெரும் அரணவம் இப்படி துன்பத்திலே ஆழ்த்தும். இதிலிருந்து வெளியில வருவதற்கு வழி இருக்கணும் இல்லையோ சாமி? அப்ப அந்த தவளை அவ்வளவுதானா?
தவளை போட்டோம் சரி, நான் அதை மாதிரி நான் போயிட்டு இருக்கேன் இப்போ. அப்ப எனக்கு வெளியில வருவதற்கு வழியே கிடையாதான்னா உண்டு. அதற்கு பாப புண்ணியங்களிலிருந்து விலகி இருக்க பழகி கொள்ள வேண்டும். இப்ப இதிலே நாம் இந்த பாப புண்ணியங்களை சம்பாதிக்கிறோங்கிற ஒட்டுதல் இருந்ததுன்னு வச்சுங்கோ. அந்த ஒட்டுதல் இருந்தா அது ஒண்ணுதான் தலையில கட்டிடுவா. ஆனா நான் செய்வதே பழைய பிறவியினுடைய பாவ புண்ணியங்களை கழிக்கிறதுக்கு வந்தேன், செய்வது அதற்காக மட்டும்தான் செய்கிறேன். அதுக்கு மேல என் செயல்களில் நான் பற்றுதல் வைக்க போறதே இல்லை. தர்மம் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி செய்ய போகிறேன். கண்ட பலத்துக்கு நான் ஆசைப்பட போறதே இல்லை. ஏதான் ஒரு பயனை விரும்பி ஒரு காரியம் பண்ண ஆரம்பிச்சோம்னாலே அது கயராட்டம் நம்மளை பிடிச்சு கட்டும். பயனை விரும்பாம ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தோம்னால் அது சம்சாரத்துல நம்மளை தலைப்படுத்தாது, அது நம்ம இடத்தில் பாப புண்ணியங்களையும் சேர்க்காது. அப்ப பழச தொலைக்கிறதுக்காக கர்மாவை பண்ணணும். ஆனா பண்ணுகிற கர்மாவில் பற்றற்று பண்ணிவிட்டால் அப்ப இந்த செயலால ஏற்படுற பாவ புண்ணியங்களை இப்ப நாம சேர்த்துக்க வேண்டாம். இது கொஞ்சம் சாமர்த்தியமான வேலை. பழைய பாவ புண்ணியங்களை தொலைக்கிறதுக்காக நாம பல செயல்களை செய்துதான் ஆகணும். ஆனா செய்யற காலத்துல ஏதான் ஒரு பலத்தை எதிர்பார்த்து செஞ்சுட்டோம்னு வச்சுங்கோ, அப்ப மறுபடியும் பாப புண்ணியம் சேரும். அதனால செய்யும் காரியத்தில் பற்றில்லாமல் அகங்காரத்தையும் மமகாரத்தையும் தொலைத்து, நான் பிறந்தது கர்மாவை தொலைக்க, அதற்காக சாஸ்திரப்படி நடக்கிறேன், இது நடக்கும்போது என்ன வந்தாலும் வராவிட்டாலும் என்னதல்ல. இந்த சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு எதுக்கு சொல்றாள்னா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அவர் திருவடியில தொலைச்சிடணுங்கிறதுக்காக அல்ல. இதே சில பேர் என்ன வேணா பண்ணலாம், கண்ணன் திருவடியில கொடுத்துட்டா போறோம், இந்த கீதைக்கும் மகாபாரதத்துக்கும் இப்படி அர்த்தம் சொல்லிவிடுவா. அர்ஜுனனை நன்னா கொல்லுன்னு சொல்லிட்டார் எல்லாரையும், ஆனா கொன்றதனுடைய பாவத்தெல்லாம் அவர் காலில் போட சொல்லிட்டார்னா அதெல்லாம் கண்ணன் எங்கேயுமே சொல்லலை. உன் வர்ணாசிரம தர்மத்தை நீ செய், க்ஷத்திரியனா நீ ராஜ்யத்தை காப்பாத்தணும், அதர்மத்திலிருந்து நாட்டை மீட்டாகணும்னு உபதேசம் பண்ணினாரே தவிர அர்ஜுனனுடைய பாவத்தெல்லாம் தான் ஏத்துக்கிறேன்னு அவர் சொல்லவும் இல்லை, பாப புண்ணியங்கள் பகவானை தீண்ட போவதும் இல்லை. அதனாலே கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு எது சொல்கிறோம்னால், இப்ப செய்யும் செயல்களிலே உண்டான பலம் என்னுடையதல்ல. ஒரு பலத்தை எதிர்பார்த்து செய்தாலே அது நம்மளை தலைப்படுத்தும். பலத்தை எதிர்பார்க்காமல் செய்தால் நம்மளை அது தலைப்படுத்தாது. பணபந்த தியூதம் லீலாத்யூதம் என்று ஒரு ரெண்டு விளையாட்டை வேதாந்த தேசிகன் திருஷ்டாந்தமா காட்டுறார். கங்கக்கரையில 4 பேர் உட்கார்ந்தார்கள். ஒரு ஒரு சுற்றுல ஓடம் வரணும். அந்த ஓடம் இப்பதான் போயிருக்கு. அது போய் அக்கறையில இறக்கி விட்டுட்டு வர்றதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும். சரி, காய் இருந்தது, கோடு கிழிச்சு கையில இருக்கிற தாயத்தை உருட்டி ஒரு அரை மணி ஆடின்னு இருப்போம், பொழுது போகணும் இல்லையோ, அதனால ஆடின்னு இருப்போம்னு ஆட தொடங்கி விட்டார். ஒன்றும் காசெல்லாம் வைக்கல, பணத்தை வைத்தெல்லாம் ஆடவில்லை. ஆடிண்டே இருந்தா ஒரு ஆட்டம் முடிஞ்சது, 15 நிமிஷம் ஆச்சு. ரெண்டாவது ஆட்டம் நடந்துட்டு இருக்கு, முக்காவாசி ஒருத்தர் தோக்க போறார், ஜெயிக்க போறார். ஆனா படகு வந்துடுத்து.
இப்ப ஆட்டத்தை
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.